ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, எதை நினைத்தும் பயப்படாதே. இன்று மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரும். இந்த சாயி உன் அருகிலேயே இருக்கிறேன். அனைத்தையும் என்னிடத்தில் விட்டுவிடு. நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். சுகமான செய்திகள் மிகப்பெரிய உதவியாக இன்று உன்னிடம் வந்தே தீரும். இது உன் சாயியின் அருள்வாக்கு தங்கமே. இனம் புரியாத கவலைகள் இப்போதும் உனக்கிருப்பதை பார்க்கிறேன். சிலர் நேர்மறையோடு எண்ணத்தையும் வாழ்வையும் இணைத்து பார்த்து பழகி நிம்மதியாக இருக்கிறார்கள். புதிதாக வாக்கின்படி நடப்பவர்களுக்கு மனதில் சிறிய பயமும் சந்தேகமும் உள்ளது. உன் வாழ்வில் எதையோ தினம் தினம் தேடி ஓடும்போது அது உன்னிடம் இருந்து விலகிச் செல்வதாக தோன்றும். அமைதியாக வருவது வரட்டும் என்று அனைத்தையும் இந்த சாயிடம் ஒப்படைத்துவிட்டு நேர்மறை எண்ணத்தோடு வாழும்போது எல்லாம் உன்னிடம் திரும்பி வந்துவிடும். என் செல்வமே, நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. மனதளவில் எவராலும் உனக்கு வழி ஏற்படுத்த முடியாது. நீதான் அவர்களை சுற்றி நிகழும் ஏதோ ஒன்றிற்காக எதிர் செயலாக வழியை உருவாக்குகிறாய். நான் சொல்வதை கோபப்படாமல் ஏற்றுக்கோ. இன்றைய நாள் சரியில்லை என்பதற்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வெறுத்து விடலாமா? நீ எதிர்பார்த்தது எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் உனக்கு இன்றே சொல்லிவிட்டேனே, இன்று மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரும் என்று. என் உதவி கிடைத்துவிட்டால் அனைத்தும் தலைகீழாக மாறிவிடும். சாயி போற்றி போற்றி என்று சொல்வாய். தங்கமே, என்னை கோயிலுக்கு வந்து பார்க்க முடியவில்லையா? கவலை வேண்டாம். பசியில் இருக்கும் ஒரு ஆதரவற்றோருக்கு பசியை போக்கினாலே நானே உன்னை காண ஓடோடி வருவேன் தங்கமே. நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். உனக்கு யாரும் இல்லை என்று எண்ணாதே. யாரோ ஒருவர் மூலமாக உனக்கு தேவையான அறுதலை நான் தரவே செய்கின்றேன். அப்படி இருந்தும் எனக்காக இந்த பூமியில் யாரும் இல்லை என்று வருந்தாதே. நான் உனக்காக எந்த ரூபத்திலும் இன்று நான் வருவேன். மிகப்பெரிய உதவி கிடைக்கும். என்னிடம் மண்டியிட்டு வேண்டியுள்ளாய். சில முக்கியமான பிரச்சனைகளை தெரிந்து கொண்டாய். அதை எப்படி கையாள வேண்டும் என்று யோசித்துக் கொண்டே இருக்கிறாய். நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல வழி இன்று கிடைக்கும். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் துணையாக இருந்து உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நிச்சயமாக செய்வேன். என் மேல் நம்பிக்கையாக இரு. என் துணை உனக்கு நிச்சயமாக உண்டு.
இதையும் கடந்து செல்வாய். இன்னும் கொஞ்ச காலம்தான். நிச்சயம் வாழ்க்கையில் மாற்றத்தை நானே உருவாக்குவேன். வீண் கவலை உனக்கெதற்கு தங்கமே? வாழும் காலம் சிறிது என்பதால் நேரத்தை விரயம் செய்யலாமா? சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உன்னை கோழையாக்குவதும் இல்லை, வீரனாக்குவதும் இல்லை. உன்னை யார் என்று காட்ட நான் கொடுத்த வாய்ப்பு வீணாக்காதே. எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் கஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது உனக்கு. ஆனால் இதற்கெல்லாம் பயந்து வாழ்க்கையில் என் பிள்ளையான நீ இந்த நேரத்தில் நீ பின்வாங்கக்கூடாது. மாற்றம் உருவாகணும்னா என்ன செய்யணும்? மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் பல துரோகங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆகணும். என்னுடைய ஆசி உனக்கு எப்போதும் உண்டு, எப்போதும் இருக்கிறது. உன் பக்கத்தில் உள்ள ஆலயத்திற்கு வந்து, என்னுடைய ஆலயத்திற்கு வந்து தரிசனம் செய்து செல். உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் பல நிகழும். தீராத நோய்கள் தீரும், உன் கர்ம வினைகள் குறையும், உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் கிடைக்கும். நீ நினைத்த காரியம் கைகூட வேண்டும் தானே? நிச்சயம் கைகூடும். நிச்சயம் மிகப்பெரிய உதவி கிடைக்கும். அது நன்மையாக இருக்கும். நடப்பது, நடந்தது, நடக்கப் போவது அனைத்தும் உன் நன்மைக்குத்தான். என்னை மீறி எந்த ஆபத்தும் என் பிள்ளைக்கு வராது. இன்று உனக்கானது நீ விரும்பியது எல்லாம் கிடைக்கப் போகிறது என்றால் கிடைக்கும். தித்திக்கும் கரும்பை போல உன் வாழ்க்கை இனிக்கும். ஓம் சாய்ராம் என்று சொல். சாயி நீ மட்டும் கூட இரு போதும் என்று உன் நாவு என்னிடத்தில் சொல்கிறது. சந்தோஷப்பட்டேன். நீயே எனக்கு துணை சாயி, என்னை காப்பாற்றுங்கள் சாயி. யாரிடமும் கையேந்தாமல், கடன் இல்லாமல், தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழ உடனே அருள் புரியுங்கள் சாயி என்று கூறுகிறாய். நிச்சயம் செய்வேன். உனக்கு நான் தருவதை வேறு யாராலும் தர முடியாது. உனக்கு நான் கொடுக்கும் வாழ்க்கையை எவன் ஒருவனாலும் தடுக்கவே முடியாது. நீ மன நிம்மதியோடு நிரந்தர சந்தோஷத்தோடு வாழ்வாய். இது என் சத்திய வாக்கு. உனக்கு என்ன ஆனது என்று என்னை பார்த்து கூறு. போன வருடம் இருந்த நிலைமைக்கு இந்த வருடம் நல்ல முன்னேற்றம் தானே. கொஞ்சம் கூர்மையாக கவனி. அடுத்தவர்களிடம் உன் பொறுப்பை சுமத்திவிட்டு நீ மெத்தனமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் விழிப்போடு இரு என்று கண்டிப்போடு எச்சரிக்கையோடு சொல்கிறேன். நிச்சயம் நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தியானது உன்னிடத்தில் வர இருக்கிறது.
என் உதவியால் நல்லது நடக்கப் போகிறது. நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயம் நல்லது நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். உனக்கு எல்லா சூழல்களிலும் நான் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. இவர்கள் கூறியதை எண்ணி கவலைப்படாதே. நீ கோழை இல்லை. எதை நினைத்தும் பயப்படாதே. உன் சாயி உன் அருகில்தான் இருக்கிறேன். அனைத்தையும் என்னிடத்தில் விட்டுவிடு. உன் ஒவ்வொரு பிரச்சனையும் தீரப்போகிறது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். மிகப்பெரிய உதவியும் உன் வீடு தேடி வரும். சுகமான செய்திகள் இன்று நிச்சயமாக வந்தே தீரும். இடைவிடாது என்னை நினைத்து கொண்டிருக்கிறாய். யாரும் தொட முடியாத உயரத்தில் நிச்சயம் உன்னை உயர்த்துவேன். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ வெற்றியில்தான் வாழ்வாய், வெற்றியோடு தான் வாழ்வாய். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய். என் முருகன் இருக்க பயமேன் என்று சொல். நல்லது நடக்கும். உனக்கான நேரம் காலம் வந்துவிட்டது. உன் நேர்மறையான எண்ணம் தான் வெற்றிக்கான வாழ்வை நோக்கி பயணிக்க செய்து கொண்டிருக்கிறது. உன் கடமையை செய். நீ நினைத்தது நடக்கும். நிச்சயமாக இன்று மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரும். என்னை காண ஆலயம் வரவிருக்கும் உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. எவ்வளவு தடை வந்தாலும் முயற்சியை கைவிடாதே. நான் ஒருவர் மூலம் உனக்கு நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல நேர்மறையான பதிலை தரப்போகிறேன். மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரும். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.